வணக்கம் நேயர்களே, ஆர்ட் ஆஃப் ஈட்டிங் அப்படிங்கிற ப்ரோக்ராமில் தொடர்ச்சியாக நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம். அதில் வந்து லாஸ்ட் எபிசோடில் ட்ரிங்கிங் வாட்டரை பற்றி பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக தான் இப்போ கொஞ்சம் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அந்த ட்ரிங்கிங் வாட்டர்லேயே இப்போ நிறைய என்ன சொல்கிறாங்க, சார் இந்த தண்ணி குடிக்கலாமா, இல்லை அந்த வாட்டர் நல்லதா, ஆர்ஓ வாட்டர் நல்லதா, கிணத்து தண்ணியே குடிக்கலாமா, இல்லை போர்வெல் வாட்டர் அப்படிங்கிறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, குடிநீர் அப்படிங்கிறதுடைய மீனிங்கே என்ன அப்படின்னா ஒரு சுத்தமான சுகாதாரமான நீர். எனக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னு யார் ஃபீல் பண்ணுறீங்களோ அவங்க மட்டும்தான் அந்த தண்ணி என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா வந்து கொதிக்க வச்சு உங்களுக்கு ஏற்ற டெம்பரேச்சரில் குடித்தாவே போதுமானது. அப்போ கொதிக்க வச்சு அப்படின்னா என்ன பண்ணுறாங்க நிறையா பேர் அப்படின்னா, ஒரு பானை நிறைய தண்ணியை பிடிச்சி அப்படியே கொண்டு ஸ்டவ் மேலே வச்சு தண்ணி சூடானவுன்னு அப்படியே ஆஃப் பண்ணிடுவாங்க. ஏன் அப்படின்னா கேஸ் மிச்சமாகும் அப்படின்னு. தவறு. அப்படி நீங்கள் தண்ணியை லேசாக ஹீட் பண்ணி குடிச்சிங்கன்னா அது hundred percent ninety nine point nine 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 percent வந்து சுத்தமானதா அப்படின்னா கிடையவே கிடையாது. பெரிய கொஸ்டின் மார்க். அப்போ எப்படி ஒரு நல்ல ட்ரிங்கிங் வாட்டர் எப்படி நம்ம பண்ணுறது அப்படின்னா வீட்லேயே அப்படின்னா அந்த தண்ணியை வந்து கொதிக்க வைக்கணும் அப்படிங்கிறது வந்து ரோலிங் பாயிலிங்காக கொதிக்க வைக்கணுங்க. What is rolling boiling அப்படின்னா தண்ணி கொதிக்க வரும்போது அப்படியே பபுள் பபுளாக வரும். அப்போ கீழேருந்து மேலே போகும், மேலேருந்து கீழே வரும். இப்படி எவ்வளோ நேரம் கொதிக்க வைக்கணுங்கிறாங்க சயின்ஸ் படி இருபது நிமிடங்கள். அந்த தண்ணி கொதிச்சாதான் ninety nine point nine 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 percent virus bacteria இல்லாமல் ஒரு சுத்தமான குடிநீர்னு அர்த்தம். ஆனால் எல்லாருனாலையும் என்னால் மிஷினை வாங்க முடியுமா அப்படின்னா தேவை அல்ல. உங்களுக்கு குடிநீரில் டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை இந்த மாதிரி பாயில் பண்ணி அதை நீங்கள் ப்ராப்பராக ஸ்டோர் பண்ணி குடித்தாவே போதுமானதுங்க. அப்போ அடுத்த கொஷின் எதில் வருது, சார் அந்த குடிநீரை வந்து நான் எதில் ப்ரிசர்வ் பண்ணலாம், ஐ மீன் சேமித்து வைக்கிறது அப்படிங்கிறாங்க. ஸ்டோர் பண்ணுறது வேறு, ப்ரிசர்வ் பண்ணுறது வேறு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்டோரிங் அப்படிங்கிறது எங்கேனாலும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஆனால் ப்ரிசர்வ் பண்ணுங்கிறது அந்த குடிநீரை நாம் நன்றாக பாதுகாக்கப்பட்டதாக இருக்க வேண்டும், அதுதான் முக்கியம். அதனால தான் ஒரு பாத்திரத்தில் இருந்துச்சு அப்படின்னா டம்ளர் எடுத்து டைரெக்டாக உள்ளே போடாத அப்படிம்பாங்க, வேற ஒரு இதுலேருந்து எடுத்து இந்த டம்ளரை ஊற்றணும் அப்படிம்பாங்க. அப்போ அந்த தண்ணியை நம்ம எதில் பிடிச்சி வைக்கலாம் அப்படின்னா ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறதா இருந்தாவே இன்னைக்கு கேட்குறாங்க, சார் பிளாஸ்டிக் பாட்டில் நல்லதா அப்படின்னு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த காலத்தில் அனைவர் வீட்லேயும் அதிகமாக உபயோகப்படுத்துறது வந்து மட்பாட், மண்பானை. இன்றைக்கும் சயின்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா மண்பானையில் நீரை ஊற்றி குடி குடிக்கிறது தான் இருக்கிறதுல the best அப்படிங்கிறாங்க. ஏன்?
நிறைய கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அந்த காலத்தில் வாட்டர் ஃபில்டர்னு இருந்துச்சு. அதில் என்ன இருந்தது உள்ள? கேண்டில் அப்படிம்பாங்க. அது ஒரு கிளேயால் ஆனது. அந்த தண்ணி மேலே வந்து அப்படியே ஒன்று செடிமெண்ட் ஆகும், அதை அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப யூஸ் பண்ணுவாங்க. ஸோ மட்டே வந்து மண்ணே வந்து பலவிதமான கிருமிகளை சுத்தம் செய்யக்கூடிய பண்பு அதுக்கு இருக்குது. அப்போ இன்றைய காலகட்டத்தில் வாட்டர் பாட்டிலே வந்து மட்டில் கிடைக்குது. ஸோ முடியும் அப்படிங்கிறவங்க அதை யூஸ் பண்ணலாம். இல்லை stainless steel water bottle use பண்ணலாமா? தாராளமாக யூஸ் பண்ணலாம். வேறு செம்பு பாத்திரங்கள் யூஸ் பண்ணலாம். சில்வர் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இன்னும் பெட்டர் ஏதாவது இருக்கா? கண்ணாடி பாட்டில், அதுதான் the best. அப்படின்னா இந்த பக்கம் மட்டு, இந்த பக்கம் கண்ணாடி. ஏன் கண்ணாடியும் கிளேலிருந்து உருவாகிறதா, மண்ணிலிருந்து உருவாகிறதா. சுத்தம் செய்வதும் எளிது, ஆனால் அதை கையாள்வது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் ஹைஜீனிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மட்டு, இல்லைன்னா கிளாஸ். அப்போ செம்பு ரொம்ப நல்லதே நல்லது. ஆனால் அதை பீரியாடிக்கலாக நாம் சுத்தம் செய்ய வேண்டும். சுத்தம் செய்யலை அப்படின்னா அந்த செம்பு பாத்திரத்தில் வேறு விதமான இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு சான்சஸ் are மோர். அப்போ நம்ம எந்த பாத்திரத்தை எந்த பாட்டிலை யூஸ் பண்ணாலும் அதை பீரியாடிக்கலாக நம்ம சுத்தம் பண்ணணும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. அப்போ பிளாஸ்டிக் பாட்டில் அப்படின்னா எல்லா பிளாஸ்டிக் பாட்டிலும் கெடுதலா அப்படின்னா இல்லை. ஒரு குறிப்பிட்ட விதமான பிளாஸ்டிக் பாட்டில் ரொம்ப தின்னாக இருக்கும், யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி இருக்கும். அவையெல்லாம் எப்போ வந்து ஒரு ஹீட்டோட எக்ஸ்போஸ் ஆகுதோ அப்போ தான் அது ரொம்ப ரொம்ப டேஞ்சர். நிறைய இடத்துல நீங்கள் பார்க்கலாம், சில ஷாப்லாம் வாட்டர் பாட்டில் அப்படியே வெயிலில் தெரியிற மாதிரி, வெயில் படுற மாதிரி தான் தொங்க விட்டுருப்பாங்க, இல்லை அடுக்கி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த வாட்டர் பாட்டிலில் தான் வந்து ரியாக்ஷன் நடக்கும். என்னது, அந்த ஹீட்டுக்கும் அந்த பிளாஸ்டிக்ஸும் சேர்ந்து வினைபுரிந்து சில கெமிக்கல்ஸை ரிலீஸ் பண்ணிடும் வாட்டரில். அந்த மாதிரி வாட்டரை நம்ம குடிச்சிக்கிட்டே வந்தால் ஈவன் கேன்சர் வர்றது கூட சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ முடிந்தவரை பிவிசி ஐ மீன் பிளாஸ்டிக் பாட்டிலை குறைத்து விட்டு மண் பாட்டில் இல்லை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலில் இந்த மாதிரி பாத்திரங்களில் நம்ம ட்ரிங்கிங் வாட்டர் ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அப்போ வாட்டர் குடிக்கிறது எல்லாருமே தண்ணி நிறையா குடித்தா நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. குடிக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. வாட்டர் இன்டாக்சிகேஷன் ஒன்றும் அந்தளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் உங்களுக்கு ஏற்கனவே எனக்கு சில ப்ராப்ளம் இருக்குது சார், டிசீஸ் இருக்குது, கிட்னி ஃபெயிலியர் இருக்குது, இல்லை ஹார்ட் ஃபெயிலியர் இருக்குங்கிறவங்க கண்டிப்பாக அளவுக்கு அதிகமாக தண்ணீர் குடிக்கக்கூடாது. அவங்களுடைய மருத்துவர் அறிவுரை என்ன சொல்லியிருக்காங்களோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி குடித்தாவே போதுமானது. அப்போ தண்ணீர் என்பது மிக மிக ஒரு பெஸ்ட் மெடிசன் அப்படிங்கிறத தயவுசெய்து மறந்துடாதீங்க.